ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் 15ஆம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். இதோ நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. எப்படி சரியாக போகிறது என்று மலைப்பாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும். கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக மாறும் என் செல்லமே. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை. ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் பயனுள்ள வார்த்தைகளை மட்டுமே பேசு. நான் சொல்வதை நன்றாக தெரிஞ்சுக்கோ. நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு இந்த முருகப்பெருமான் தான் குருநாதன். அந்த வடிவில் வந்து இருக்கும் நானே உனக்கு சர்வ சகலமும் என்பதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. என்னை மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அனைத்தையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. இவற்றை நீ எல்லாம் புரிந்து கொண்டால் மறுகணமே உன் கண்கள் முன் இந்த முருகப்பெருமான் உனக்கு காட்சி தருவேன். இதோ உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உன்னை தயார்படுத்திக் கொள். உனக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்பதற்கு தயாராக இரு. நீ என்ன வேண்டுமானாலும் கேள், அதை முழுவதுமாக ஆசீர்வதிக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அளவில்லா மகிழ்ச்சி அடையப் போகிறாய். எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாக உன் இல்லத்தில் நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கும். கவலைப்படாதே. இதுவரை இல்லாத அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். என்னிடத்தில் நீ வைத்த கோரிக்கைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். இதோ உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இனிமேல் இது நடக்காது என்று நீ மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்ல திருப்பமாக வரும் 15ஆம் தேதிக்குள் உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. இத்தனை நாள் பரிதவிக்கும் எல்லாவற்றுக்கும் இதோ முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. இனி உன் வாழ்வு தகதகவென்று ஜொலிக்கப் போகிறாய் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவேதான் உனக்கு பல சோதனைகள் தரப்பட்டன.
யாரை நம்பி உன் உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே உன்னை பிரச்சனையில் சிக்க வைக்க அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பான குணத்தை, அப்பாவிதனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். நீ பொருளையும் நம்பிக்கையும் இழந்து விட்டாய். சில இடங்களில் அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்கவே வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சுமத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை. இதோ இந்த காலங்கள் எல்லாம் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான். இதோ உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். என் செல்லப்பிள்ளை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகத்தான் செய்தேன் என் செல்லமே. ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. அதனால் உனக்கான கோரிக்கைகளை எல்லாம் வரும் 15ஆம் தேதிக்குள் எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளத்தான் இவ்வளவு நேரம் முயன்று கொண்டிருந்தேன். கவலைகளை மறந்து ஓய்விடு என் செல்லமே. உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி நிம்மதியை இழக்கிறாய்? இதை நான் பல தடவை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். உன் மனதை அமைதிப்படுத்த போராடுகிறாய். உன்னை அழுத்தும் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். நான் உன் மனதிலும் உன் உலகத்திலும் உனக்காக வாழ்கிறேன். எப்படி வெறுமையாய் நின்று கொண்டிருப்பேன்? சொல் பார்க்கலாம். உன் மனம் கொதிக்கின்றது. உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறது. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கிறாய். ஆம் செல்லமே, உன் மனதில் உள்ள குமுறலை நான் நன்கு அறிவேன். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. நீ முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் போது முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் போது யாகத்தில் எரிகின்ற தீபோல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும்.
முருகா முருகா என்று என் நாமமே உனக்கு பாதுகாப்பு கவசமாயிருக்கும். வேறு எதுவும் உன்னை தீண்டாது. முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகிறது. நீ ஒரு காரியத்திற்காக போகிறாய் என்றால் உனக்கு முன்னரே சென்று இந்த முருகப்பெருமான் உன் தேவையை பூர்த்தி செய்து உனக்கான காரியத்தை முடித்து வைத்திருப்பேன். கவலைப்படாதே. அதனால் நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. நீ தேடி அலைந்தது எல்லாம் உன் கையில் வந்து சேரும். அதனால் நீ எதற்கும் பயப்படவும் கூடாது. பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, உனக்கு என்மேல் நம்பிக்கை அதிகரித்து உள்ளது. பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும்போது அதை சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை என பெயர். இதோ உன் மன வலிமையை அதிகமாக்கும். இன்று என் செல்லப்பிள்ளைக்கு இது இந்த முருகப்பெருமான் தரும் சத்திய வாக்கு என்ன தெரியுமா? வரும் 15ஆம் தேதிக்குள் உனக்கு நல்லது நடக்கும். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக உனக்கா இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். மிக பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயம் உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது, அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் இந்த முருகப்பெருமானுக்கு உள்ளதல்லவா? ஆகவே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.